ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் விக்கி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நான் ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டோட வந்திருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமா என்னோட டிராவல் விளாக்கை நான் உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு விளாக் வீடியோவாக தந்திருக்கேன். நான் எங்கெல்லாம் போனேன்னு பார்த்தீங்கன்னா, Trincomalee, sigiriya, kandy போயிருந்தேன், டொல்ஃபின் வாட்ச், திருக்கோணேஸ்வரம். இதே சிகிரியால பார்த்தீங்கன்னா யானை சவாரி, அதுக்கு மட்டும் village safari எல்லாம் போயிருந்தேன். kandy யில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா நான் சிங்களஸோட கல்ச்சுரல் ட்ராமா பார்த்தேன். உண்மையிலேயே ஆசமாக இருந்துச்சு. அதில் தான் தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு ஷேராக உங்களுக்கு வந்து ஷார்ட் பிளாக்காக தந்திருக்கேன். வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய விளாக்ஸ் உங்களுக்காண்டி காத்துட்டு இருக்கு. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்கோணேஸ்வரம் வீட்டில் இருக்கிற திருகோணமலைக்கு ஒன் டே ட்ரிப்பா ஃபேமிலியோட வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைமா Trincomalee க்கு போயிருந்தேன். அதுவும் முதல் முதல்ல போனது திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு தான். ஆக்சுவலாக அந்த தொடக்கத்தில் வந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் வந்து நாங்கள் நடந்து போகணும். எங்கள் கையில் குழ அண்ணன் குழந்தை இருந்தபடியே நாங்கள் ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். நான் போன நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சது. வெயில் அடிக்கிறபடியா மணல் நடக்க ரொம்ப சூடாக இருக்கு. தெரிஞ்சு இலங்கையிலேயே சிவனுக்கு ஒரு பெரிய சிலை இருக்குன்னா இந்த கோயிலில் தான் இருக்கு. அப்படி வேற எங்கேயாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுதான் ராவண வெட்டு. ராவணன் வெட்டினு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு ராவணன் அம்மா வந்து ஒரே சிவன் கோயிலுக்கு கோண கோயிலுக்கு வாரவ. ஒரு நாள் அவைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கோ கோயிலை வெட்டி அம்மா கிட்ட கொண்டு போகணும்னு தான் வெட்டின வெட்டு தான் இது.
இங்க முப்பாட்டன் ராவணனோட திருவுருவச் சிலை இங்க இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஓஷனை பார்க்கும்போது எவ்வளோ மிக பிரம்மாண்டம் அழகா இருக்குது பாருங்களேன். டோல்பின் வாட்சுக்கு இப்போ படகுல போயிட்டு இருக்கோம். ஒரு ஃபேமிலிக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க காசு. இதான் ராவணன் வெட்டு. கடற்கரை வந்து பார்க்க நல்லா தெரியுது பாருங்க. இதான் ராவணன் வெட்டு. பாருங்க எவ்வளவு பெரிய சரக்கு கப்பல். கரையில இருந்து கனதூரம் வந்துட்டோம். ஆனா இன்னும் டொல்பினை பார்க்க முடியல. Dolphin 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 dolphin. First டைமா டால்பின் இப்படி போறதை பாக்குறேன். கொடுத்த காசு கொடுத்தா என்ன, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துருக்குன்னா இவ்வளவு தூரம் காட்சி வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. கடல்ல இருந்து கரையை பார்க்கும்போது பச்சை கலர்ல கோடு போட்ட மாதிரி இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த கல் இருக்கு, அந்த கல்லு கீழே பிரிட்டிஷ் காலத்துல கோணசோயில உடைச்சி போட்ட சிலைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளதான் இருக்கு. எல்லாத்தையும் அந்த ஸ்கூபா டைவிங் போய் தான் அதெல்லாம் பார்க்குறோம், பார்க்கலாம். ஃபேஸ்புக்கில் சிலைகள்ற வீடியோ, வெள்ளைக்காரன் போய் எடுத்து போட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்கு.
டைம் பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால். இப்போ நாங்க திருவண்ணாமலை எங்க சாப்பிட வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆச்சி சுவை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
இங்கேருந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டன் பீசஸ் வந்து டபுள் மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரியாணியோட மசாலா வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. மட்டனோட வேக வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் பிரியாணி ரைஸ் வந்து நல்லா இருக்கும். காய்ஸ், இன்னைக்கு டே டூ. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா sigiriya மலையில இருக்கிற sigiriya கலை என்ற ரிசார்ட்ல தான் இருக்கேன். நேற்று வந்து Trincomalee லேருந்து sigiriya வரும்போது நல்லா மழை பெஞ்சிச்சு. அதனால நைட் அவுட் வந்து என்னால் ஷூட் பண்ண முடியலை. இன்னைக்கு வந்து ஆனால் Trincomalee லேருந்து வரும்போது இலங்கையிலேயே மிகப்பெரிய டேமான கந்தலாய் டேம்ல தான் இருக்கேன். எவ்வளோ தூரத்துக்கு இந்த பறந்து விரிஞ்ச கடல் மாதிரி இருக்கு. அதை தான் பார்த்தேன், ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ காய்ஸ், இன்னைக்கு டே டூ எங்கெல்லாம் போக போகிறேன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாங்க. நாங்கள் தங்கியிருந்த ரூமில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூடட். ஸோ மார்னிங் டிஃபன் வந்து நாங்கள் அங்கே தான் ட்ரை பண்ண போகிறோம். மார்னிங் ட்ரிங்க்ஸுக்கு மேங்கோ ஜூஸ் கொடுத்துருக்காங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபுட்டு தான் அப்பம், ஃப்ரூட்ஸ், அப்புறம் போல் ரொட்டி, பேன் கேக், பிரெட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. டே டூவில் எனக்கு ஃபர்ஸ்ட் விசிட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா sigiriya மலைக்கு பக்கத்தில் இருக்கிற ராக் வியூவில் தான் elephant safari போக போகிறேன். லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் நான் எலிஃபென்ட் சஃபாரியே போக போகிறேன். உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா யானை சஃபாரி உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக யானையில் ஏறும்போது எனக்கு கொஞ்சம் ஃபியராக இருந்தாலுமே யானை மூவ் ஆகும் மூவ் ஆகும் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த யானை இருந்த போது வந்து யானையோட ரோமம் வந்து எங்களுக்கு குத்துற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் அதை இருந்தாலுமே யானையில் சவாரி பண்ணும்போது உண்மையிலே ஒரு ட்ரூலி என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், யானை சஃபாரி நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ நாங்கள் அடுத்து வந்து எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் சிகிரியாவிலேருந்து village safari போக போகிறோம். அந்த காலத்து ஃபஸ்ட்டு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் வந்து புல்லக்காட் தான். அந்த புல்லக்காட்டில் ரைடு போக போகிறோம். வில்லேஜ் சஃபாரியில் ஃபஸ்ட்டு ரைடு வந்து புல்லக்காட்டில் போக போகிறோம். மாட்டு வண்டியில் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் மாட்டு வண்டியில் வில்லேஜுக்குள்ளே மூவ் ஆகிட்டுருக்கு மாட்டு வண்டி. இங்கே என்ன பண்ணுறா? ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் மாட்டு வண்டியில் போகிறேன். அதே டைம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மாட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் ஓட்டின மாதிரி என்னோட படியனும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் வண்டியை.
மாட்டு வண்டி மாட்டு வண்டி டிரைவ் முடிச்சாச்சு. அடுத்து வந்து எங்களுக்காண்டி அங்கே வந்து டிராக்டர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து வந்து அந்த வில்லேஜுக்கு டிராக்டரில் தான் போக போகிறோம். எங்களுக்காண்டி காத்துட்டு இருக்கிற டிராக்டர் இதெல்லாம் அடுத்த village safari போக போகிறோம். இந்த டிராக்டரில் தான். ரெண்டு பக்கம் அடர்ந்த காடாக இருக்குது. ரெண்டு காட்டுக்கு நடுவில் ஒத்தையடி பாதையில் தான் டிராக்டரில் போயிட்டுருக்கோம். டிராக்டர்லேருந்து வந்து இறங்கியாச்சு. அடுத்து வந்து தாமரை குளத்துக்கு வந்து எங்களை மாதிரி எங்கள் டூரிஸ்ட்டும் வந்திருக்காங்க ஃபாரின்லேருந்து.
இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ தாமரை இலை இருக்குன்னு. ஆனால் ஒரு தாமரை பூவையும் காணோம்.
வந்து போட்டில் போக போகிறோம். அது வந்து போட் ரைடு தான். போட் சவாரி முடிச்சுட்டு வில்லேஜுக்கு இப்போ நாங்கள் திரும்ப ட்ரக்கில் தான் போயிட்டுருக்கோம். அவங்க பாரம்பரிய முறையில் எங்களை வில்லேஜுக்குள்ளே வரவேற்கிறாங்க.
என்ன கறி செய்றீங்களேன்னு சொல்லுங்க.
பாரம்பரியம்ல அவங்க சமைக்கிறாங்க. இப்போ அவங்க சமைச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பருப்பு பருப்பு கறிக்கு பால் ஊற்றுறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சஃபாரின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வில்லேஜ் மாதிரி தெரியலை. ஆனால் வந்து அவங்க ட்ரெடிஷ்னலாக குக் பண்ணி தான் எங்களுக்கு ரைஸ் அண்ட் கறி சர்வ் பண்ண போகிறாங்க. அதை தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இது ரெண்டாவது தடவை சிங்கள சாப்பாடு சாப்பிட போகிறேன். ஏற்கனவே நிலுவும் கோல் பாத்தில் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. இங்கே நிறைய பிளண்டி ஆஃப் வெஜிடபிள்ஸோட ஆத்து மீன் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இவங்களோட ரைஸ் அண்ட் கறி நல்லா இருந்துச்சு சாப்பிட. உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வாங்க ரைஸ் அண்ட் கறியை விட இவங்களோட வெஜ்ஜஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபிஷ் ஃப்ரை வந்து ஓல்டு ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ண எவ்வளோ ட்ரை ஹார்டாக இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி வெஜ்ஜஸில் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாது. தம்ஸ் அப் இவங்களோட ரைஸ் அண்ட் கறிக்கு. ஆக்சுவலாக காய்ஸ் வந்து நான் kandy யில் எங்கேயுமே விசிட் போகலை. இருந்தாலுமே நான் வைல் ட்ராவலிங் போகும்போது பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸ் அந்த ரோடோட ஸ்லாப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் கேரளாவில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. லாஸ்ட் நைட் வந்து kandy யில் வந்து அவங்களோட கல்ச்சுரல் ட்ராமா பார்த்தேன். அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று சொல்லணும் பார்த்தீங்கன்னா நம்ம பரதநாட்டியத்துலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சிமிலர் வந்து பரதநாட்டியம் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இதில் ஃபீல் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாக்ல உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு நான் உங்கள் விக்கி. Tata, bye bye.